அண்டா விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா. ஆத்தாடிய என்னங்க இந்த போடு போடுது? ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஒருத்தர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் குளித்தலை அண்ணன் பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு குக், ஒரு வெள்ளி காசு. அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் வெள்ளி காசு. இதை எடுத்துக்கணும், இதை மட்டும் சொல்லுங்க. குளித்தலை அண்ணன் பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியம் ரூபாய் சிறப்பு பரிசு. மாடு பிடிச்சுப்பாரு, அருமையான மாடு நிக்குது, பிடிச்சுப்பாரு. கயிறு போடாம அவருங்க நல்ல மாடுலாம். மாடு சூப்பர் மாடு. பாலகிருஷ்ணன் ஆனந்த் குளித்தலை பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருந்தான்.
உரிமையாளர் போங்க, வெற்றி பெற்றது, புடிச்சிட்டு கிளம்புங்க. உரிமையாளர் நீங்க புடிச்சு போங்க சார். இந்த ஸ்டேஜ் டியூட்ல காவலர்கள் இருக்கீங்களா இல்லையா? கிளியர் பண்ணுங்க சார். ஓவர் வெயிட் ஆகி
ஒரு ஆள் ஒரு ஆள் நூறு பேர் வரீங்க, போங்க வெளியில. ஒருத்தர் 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 விட்டுறா விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது. இந்த பணத்தை உள்ள போட்டுருங்க. திருச்சி மூவேந்தர்படி பார்த்திபன் மாடு சேரன்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா அழகுடா. திருச்சி மூவேந்தர்படி பார்த்திபன் மாடுப்பா. திருச்சி மூவேந்தர்படி நான் பார்த்திபன் மாடு சேரன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்னை சொல்ல சொல்லுங்க ஐநூறு. பாப்பா எஸ்பி விமல் சர்ப அந்த மாடு நல்லா பிள்ளை அண்ணாவி மாடுப்பா.
ஏமா நீ ஓரத்துல போய் நின்னுமா பாப்பா, ஓரத்துல போய் நின்னுக்கோ. அப்படியே எக்ஸிட் வெளியே போயிரு.
நல்லா பிள்ளை அண்ணாவி மாடு. லீவ் விட்டோன்னு இந்த பாப்பாவும் கிடக்க மாட்டேன். ஏமா ஏமா
ஸ்கூல்ல விட்டது பெரிய தொல்லையா இருக்குமா? நீ ஓரத்துல நின்னுமா, அப்படியே எக்ஸிட் நின்னு.
ஆகா போச்சு. எது பண்ணுங்க? ரெண்டு பேரும் பிடிச்சா மாடு வெட்டி போட்டு குக்கர் அனுப்போம். ஆமா, புங்கலூர் ஐஜேகே கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு அரிசி சிப்பு ஒன்று வாங்கிக்கோங்க. புங்கலூர் பட்டாயிரம் வழங்கும் நந்தகுமார் வழங்கும் அரிசி சிப்பு ஒண்ணு. கே உடையப்பட்டி என்ஏஜி ஜோசப்புக்கு அந்த மாதிரி டி உடையப்பட்டி மாடு ஆடி எசனப்பட்டி கே எம் எம் மோகன் மாடு. புரிஞ்சு பாருங்க. அழகு அழகுடா மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. களியமங்கலம் காவல் தெய்வம் ராஜகோபால் நினைவாக எஸ் எம் கே Jallikattu பிறை போலீஸ் பாண்டி மாடு பி ஆர் தங்கம். களிமங்கலம் காவல் தெய்வம் ராஜகோபால் நினைவாக எஸ் எம் கே Jallikattu பிறை மாடு. ஒன்றிய கிழக்கு செயலர் எஸ் எஸ் சாரகிசம் சர்வ சிறப்பு பரிசு. புரிஞ்சுப்பார், முடிஞ்சு விட்டுப்பார். அழகு அழகுடா நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. சூப்பர் மாடு சூப்பர் வீரர் விட்டுறா விட்டா நல்லா அப்படி அழகுடா. கோச்சுக்கு தம்பி ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்றது.
கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய் மாடு கொடிப்பான். டேய் புள்ளிக்கோ ஓரம் பண்றா, ஓரம் ஓரம் பண்றா, யாரா டேய்?
தம்பி செருப்பு சட்டை பின்னாடி போ, தள்ளி போ, ஆ தள்ளி போய் கத்து
கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய் மாடு கொடி. டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. அதை மாத்தி போடுங்க. மாடு நல்ல மாடு வெற்றி பெற்றது. ஒரு அரிசி போகணும்ப்பா. பிளாக் ஒன்று சிறப்பு எக்ஸ்ட்ரா அரிசி போகணும். கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் தான். சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் ருத்ரன். ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் மாடுப்பான். டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் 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 மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. மாடு அழகு அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
அப்படிங்கிறது. அடுத்த சுற்று வீரர்களை உள்ள அனுப்புவோம்.
தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு பாஷா. அழகு அழகு நல்ல காலை நல்ல வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணி வீரர் சூப்பர் வீரர். ஒற்றக்கூட நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார்.
வாடிவாசல லாக் பண்ணுங்க.
உலகத்திலே தன்னுடைய மாடை பிடிச்ச போது பாராட்டி சிரிச்சது ஆகுமா. ஆஹ் இப்ப சொன்னது காட்டி தேங்காய் அள்ளி போடு. ஏய் தம்பி குதிச்சு பிடிக்கூட நாற்பத்தி ரெண்டு எல்லாத்தையும் கவனிக்க முடியாது. பிட்டர் மாடு கொம்பன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். என் புலம்பட்டி சந்தியாக பிட்டர் மாடு கொம்பன் சேர்மன் செல்வராஜ் சர்ப அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரியுது பாரு. இதுல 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 மாடு சூப்பர் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
ப்ரோ அடுத்த மாசமா இந்த மாசமா?
கருங்குள கிருபாரன்
உங்களை கூட்டிருப்பாங்க.
லாஸ்ட் மாட்டு இந்த சுற்றுக்கு அந்த மாட்டோட வாடிவாசல லாக் பண்ணுங்க.
தொழில் அந்த வீரரை பாராட்டி காலை உரிமையாளரே சிறப்பு பரிசுகளை கௌரவிக்கிறார். ஆனந்த தில்மா நகை அறை கடை மதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
செல்லுதானே போதும் போதும், நிறுத்துங்க
அப்படின்னு நிப்பாட்டுங்க.
நிறுத்துங்க. அந்த சுற்று
நிறுத்தியா சார், லாக் பண்ணியா சார். நீ பேசுங்க சார்.
எக்ஸிட் சார் வாங்க, போலீஸ் காவல்துறையினர் வாங்க சார், உள்ள வாங்க. அந்த வீரர்கள்
ஒரே ஒரு ஆள் மட்டும். டாக்டர் கலையரசர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. தளபதி கா மாடு சூப்பர் மாடு. என்ன பிரச்சனை? மாங்கரசுப்பா. வேடிக்காரு சரவணா மாடு வண்ணரசு. டேய் மண்டையில இருக்க கொண்ட ஓரம்.
போ, பின்னாடி போ.
ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றது.
நாளைக்கு ரிசல்ட் பாத்துக்க.
ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சிட்டீங்க. மெக்கானிக் சிவா மாடுப்பான்.
கோவை எலக்ட்ரிக்கல் ஜோசப் வழங்கும் ஒரு ஃபேனு. திமுக ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ரிச்சர்ட் சர்பத Maadu. Maadu சூப்பர் மாடுப்பா, அருமையான Maadu வெற்றி பெற்றது. மேல Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான், அருமையான Maadu வெற்றி பெற்றது. நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Maadu அருமையான Maadu. என்ன மல்லிகை பூ என்ஏஜி ஜோசப் சர்பத Maadu. ராஜாளி கவுண்டம்பட்டி நல்லேந்திரன் மாடுப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி நல்லேந்திரன் Maadu. Maadu வெற்றி பெற்றிருப்பான். சிறந்த வீரருக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒண்ணு, எல்இடி டிவி ஒண்ணு. நல்லா புடிங்க, ஒண்ணும் பண்ண முடியாது அக்கா. ஒரு பட்டு சேலை ஒண்ணு. Maadu ஜெயிச்சதுக்கு அப்புறம் உனக்கு பெரிய பரிசு உண்டு. ராயபுரம் மணியம்ராஜ் கொத்தனார் Maadu பிரேமான சர்பாந்த Maadu. ஒரு பட்டு சேலை ஒண்ணு. Maadu வெளியில இருந்ததுக்கு அப்புறம் உனக்கு எக்ஸ்ட்ரா பரிசு. ஏய் விட்றா தம்பி, கண்ணூட்டிய பிடிச்ச கேட்டு. வசந்த மோட்டல் உலகம் ஒரு வாலி ஒண்ணு, பட்டு சேலை அந்த அக்காவுக்கு கொடுத்துட்டு வாலி நீ எடுத்துக்க. பாலமேடு சேர நினைவு Maadu பாண்டி. பாலமேடு சேர நினைவு Maadu பாண்டிப்பா. சூப்பர் மாடுங்க, ஆத்தாரியாத்தி அருமையான மாடுங்க. Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றுப்பான். Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றிருப்பான். மணியம் செந்தில் என்ன வழங்கும் மாத்தூர் கருப்பை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அல்லித்துறை சுந்தர் Maadu கவுன்சிலர் Maadu வெற்றி பெற்றது. மாத்தூர் கருப்பை ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு, ஒரே ஒருத்தர். அழகுடா அழகா ஐயா என்ன பார்த்து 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 அல்லித்துறை எந்திரி. அதுக்கு தாங்க ஒரு வேட்டி மடிச்சுக்கிட்டு இருக்க. நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. உண்மையிலே பாராட்டணும். டோக்கன் கொடுத்த இல்லாம பிறந்த நாள்லாம் சொல்றாரு பாரு அல்லித்துறை. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃபேனு சூர்யா எலக்ட்ரிக்கல் அவுத்திருக்கு அவுக்கல ஒண்ணு பார்த்து சொல்லு பாருன்னு. அவுத்தாச்சா? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒண்ணுமே தெரியல. போய் வீடியோ புரிஞ்சு பாரு. குளித்தலை குளித்தலை அண்ணன் பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். ஸ்பெஷலிஸ்ட் ஜான் பிரதர்ஸ் Maadu ஜான் பால்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Maadu அருமையான Maadu நடந்தே போதுங்க. சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா அருமையான காளை, சூப்பர் காளை. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. வீரருக்கு மட்டும் தான் பெருசு. Maadu விட்டியா வாழை வாழை எதுக்கு வாழை பிடிக்கிற, எதுக்கு வாழை பிடிக்கிற? அருமையான வீரர், அருமையான காளை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு டைனிங் டேபிள். திருச்சி மிளகுபாறை கயிறு சிறு ஸ்பெஷலிஸ்ட் ஜான் பிரதர் சார்பாக பள்ளக்காடு செல்வா மதி மாடுப்பா. யாருங்க திருப்பி திருப்பி விடுறா? நாற்பத்தி ஆறு வெளியில பாப்பா பனியன் மாட்டு வந்திருக்கான். கோவை எலக்ட்ரிக்கல் சேசு வழங்கும் ஒரு ஃபேன்.
இந்த டீஷர்ட் அப்படியே வாங்க, வாலண்டியர் நாற்பத்தாறு டீஷர்ட் அப்படியே வாங்கப்பா. கலட்டி விட்டு அனுப்பிவிடு, வெளியே போட்டோம்.
ஒரு ஒருத்தர் ஒருத்தர் நல்ல மாடு, நல்ல வீரர்.
கையில வாங்கியிருப்பான் அந்த டீஷர்ட்டை.
காலை கட்டாத, காலை கட்டாத, எல்லா மாடும் பார்க்க முடியும். தூக்கிங்கிற காலை விட்டா விட்டா நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கேடி கருப்புப்பா. புதுக்கோட்டை நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு. ஆனந்த் குளித்தலை அண்ணன் பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். K.Udaiyapatti Tamil Nadu மின்சார வாரியம் கார்த்தி சிறப்பாத மாடு. Poigaipatti S P N rice mill Ganesh Karthi மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள் நாஞ்சூர் பாரதி. எப்ப எல்லாரும் வெளியில போங்க. திருச்சிக்கே பெருமை சேர்க்கக்கூடிய பேர் தான். ஒருத்தர் டிப்பன் கடை கார்த்தின், ஒரு கரூர் வெள்ள. காளையால பேரான ரெண்டு பேரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விராலிமலை ஒன்றியம் கல்லு குளத்தாம்பட்டி ஆர் ஜே கே ரெங்கராஜ் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி குமார நடக்கும் என்று மாநாகுளம் அன்பு தம்பி காட்டேரி சிறப்பாக மதுரை மாவட்டம் ஜோசப் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கிராமத்து சிறப்பு ஒரு அண்டா. முடிஞ்ச தொட்டுப்பார். கோவை எலக்ட்ரிக்கல் செலவும் ஒரு ஃபேன். அழகுடா அழகுடா மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்று. ஆனால் சி கே எம் கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு.
தம்பி நீ இங்க இருக்கக்கூடாது. மாடு உரிமையாளர் இங்கிட்டு வந்து ரெண்டு மாட்டோட போயிரு.
மண்பத்தை எஸ்எம்சி Jallikattu பிறகு பிடி வாத்தியார் பாலு மாடு புரிஞ்சு பாரு.
காவல்துறை இந்த விழா மேடையில் உள்ளவங்க அப்புறப்படுத்துங்க. விழா வந்து
அண்ணா இதை மாத்தி போட்டுனேன் புடிச்சாங்க. திருச்சி மாவட்டம் செட்டிக்குருணிப்பட்டி அழகர் மாடு டைமண்ட்பா. ஒருத்தர் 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 உடுப்பா. ரெண்டு மாடு பிடிக்காப்பா கண்டுபிடியா. ஓடிடுறா ஓடிடுறா அழகரே ஓடிடுறா. மாடு வெட்டி பெட்டி விழா கமிட்டி சிறப்பு. கேஜில விழா கமிட்டி தவிர நிறைய பேர் நிக்கிறாங்க. எல்லாரும் இறங்கிங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. சார் சார் காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாருமே பேச்சு இல்லாத கரையூரான் Jallikattu பேர் இந்த தருவாங்கண்ணே, கோச்சுக்காதீங்கண்ணே.
காவல்துறையினர்
திருச்சி கோர்ட்டு மணி சர்வத மாடு அல்லூர் குமார் மாடு அங்கமுத்துப்பா. விட்டுறா விட்டுறா நல்லா புடி. அருமையான வீடு. ஆஹா சரி சரி. எஸ் நாவலர் கூட்டப்பட்ட அண்ணன் மணியம் சேவியர் உலகம் ஒரு ஆண்டா. ஐயா ஐயா மாடு ஜெயிச்சிட்டோ இல்ல நீ ஜெயிச்சிட்ட. பஞ்சப்பூர் ஹென்றி ஜோ மாடு எஸ் எஸ் காஜாமலை பாய்க்கு வந்து மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஆண்டா. மீக்க மாடு. டேய் தம்பி லீவ் விட்டும் போது உங்க அட்டுவலி நான் உங்களை ஓரம் பண்ணுங்கடா. ஏய் ஐயே போச்சு போச்சு. டேய் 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 டேய். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள். அழகுடா அழகுடா அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருக்குமா.
இலுப்பூர் செந்தில் மாடு மாடு வெட்டி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெட்டி பெற்றது. பாண்டி மாடு பி ஆர் தங்கப்பா. மாவட்ட கழக பொருளாளர் ஆனா நவலூர் குட்டப்பட்டு மணியம் இருப்பான். திண்டுக்கல் மாடு வெள்ளோடு சீனியம்மல் மாடு போட்டு பாரு. நாஞ்சூர் அண்ணன் பாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்ட கோச்சரி முத்தமா இருப்பான். மதுரை மாவட்ட கோச்சரி முத்தேசை மாடு தொண்டமான்படி செல்லைய மாடு. ஜனா கோச் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜனா கோச் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். விட்டுற விட்டுற நல்ல காலை நல்ல வீரர். ஒன்றிய கழகத்தில் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ரொக்க பரிசு. குளத்துராம்பட்டி ஒருத்தர் ஒருத்தர் விட்டுற விட்டுற நல்லபடி நல்ல காலை நல்ல வீரர். அருமையான காலை அருமையான வீரர். நல்லா படிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு டைனிங் டேபிள். மனவி ஜனா கோச் திருப்பதிக்கு இந்த மாதிரி இருப்பான். கீழே குறிச்சி மாட்டுக்கு ஒரு பத்து. ஒருத்தர் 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 மட்டும். சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் K.Udaiyapatti வழங்கும் உடையாப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எல் எஸ் ரவிச்சந்திரன் சிறப்பான மாடு. மீண்டும் பிளாசின் கட்டப்பாப்பா. மீண்டும் பிளாசின் மாடு கட்டப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தொழிலதிபர் சிறப்பான மாடு மாதா கோவில் சின்னையா கொத்தனார் மாடு எல் எஸ் காரி. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. பதுஸ் மணி தில்மா கோல்டு பேங்கர்ஸ் பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வா, அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் கீழே இறங்க சொல்லு. கீழே இறக்கி விடுங்கப்பா. என் தம்பி
கபிரியல் மாடுப்பா. புதுக்கோட்டை மாடு கும்மங்குளம் கபிரியல் மாடு. அன்னை ஜுவல்லர்ஸ் அண்ணன் சவரியாருக்கு வந்த மாடுப்பா.
போகாதவங்கள இறக்கி விடுப்பா ஜென்ஸ் எல்லாம் கீழே.
கொம்ப பிடிக்காத
ஸ்டேஜே கீழே விழுந்துரு போல.
மாடு வெட்டி போயிட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு சேர் போட்டுட்டு விழா கமிட்டி சிறப்பாக ஒரு சேர் மாட்டுக்கு.
வெளியே போன இல்லைன்னா மாடு அவுக்க மாட்டாங்க உங்களுக்கு.
ஆனால் எல்ஐசி ரவிச்சந்திரன் துணைத் தலைவர் வழங்கும் ஒரு பித்தளை அண்டா. எல்ஐசி ரவிச்சந்திரன் துணைத் தலைவர் வழங்கும் ஒரு பித்தளை பானை.
நான் தோடு மாடுக்காரா.
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க மாடு ரிட்டர்ன். எப்ப யாரா நீங்க தம்பி? Let's play trophy சர்வ சிறப்பு. Let's play trophy வழங்கும் சிறப்பு. பிடிச்சி பாரு. விட்டுறா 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 விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர். அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர். அழகு அழகு. யார் மாடுங்க? மாடு பேர் சொல்றதுல கருங்குளம் பி ஆர் மாடு அமரன். ரெண்டு பேர் பிடிச்சி மாட்டு சேர் கொடுத்துருக்காங்க. நம்முடைய ஜெயராஜ் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். முற்றாத மாடு எதிர்ப்பு பெரிய கொண்ட மாடு கோயில் மாடு பெரிய அலம்பட்டி எஃப்எஸ்சி மாடு சுல்லான்பா. என்னடா நீ மாடு சூப்பர் இருப்பான்.
பெரம்பலூர் காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் கிள்ளிவளவன் மாடு வெற்றி பெற்றது. மாடு குட்டிப்புலி விழா கமிட்டி சர்வா
போலீஸ் வந்து அதிகாரிகளுக்கு போடுது. கொஞ்சம் மற்றவங்க இறங்கிக்கணும். இல்ல போலீஸ் வந்து இறங்கினா சொல்லுங்க, போலீஸ் வருவாங்க. லெப்ட் சைடுல இருக்க அதிகாரி தவிர மற்றவங்க இறங்கணும்.
K.Udaiyapatti அன்னை ஜுவல்லர் சவரியருக்கு அந்த மாடு சீத்தப்பட்டி கோபிநாத் மாடு சின்னவர். சீத்தப்பட்டி கோபிநாத் மாடு சின்னவர். கபாடி குழு பாண்டி சேர்ப்பாடு மாடு தான். மாட்டோட மாடு மாலை பெருசா இருக்கு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீ அழகு அழகு அருமையான மாடு. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஆதி நினைவாக கூத்திப்பார் சரவணன் நிற்கிற மாடு வீரர் வெற்றிப்பார். அன்னை ஜுவல்லர்ஸ் சவரியர் சிறப்பா பிடிச்சுப்பார். மனைவி செல்வா மாடு பேபி. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஐயா ஐயா ஏறி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கே. மணப்பாறை காட்டுப்பட்டி கருவாட்டுக்காரர் மாடுப்பான். மணப்பாறை காட்டுப்பட்டி கருவாட்டுக்காரர் மாடு. இவரை பிடிச்சா நல்ல கருவாடா வாங்க, நைமீன் கருவாடா. கருவாட்டுக்காரர் மாடு. தொழில் ஏதாவது இருந்தா நான் எதிர்காப்புல மாடு வெட்டி பெற்றது மாடுப்பா. செவல ஜிஎன்டி துறை வழங்கும் ஒரு குக்கர். ஜிஎன்டி துறை வழங்கும் ஒரு குக்கர். அவன் பிடிக்க போல. கோயம்புத்தூர் எலக்ட்ரிக்கல் அகஸ்டின் சர்பா தோட்டாப்பா. அரை பவுன் தங்க மோதிரம். விட்டுறா விட்டுறா. சின்ன மாடு தாண்டா கவட்டையில குத்தும், பெரிய மாடை போடுறா. திருச்சி மிளகுபாறை தம்பு மனோஜ் மாடுப்பான்.
ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி கொடுங்க அந்த பையனை அப்படியே ஃபர்ஸ்ட் எய்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தீ உடையப்படி இருதய ஆண்டவர் கோவில் மற்றும் செபஸ்தியார் நினைவு மாடுப்பான். தீ உடையப்படி இருதய ஆண்டவர் கோவில் மற்றும் செபஸ்தியார் நினைவு மாடு. கோவை எலக்ட்ரிக்கல் ஜோசப் போலன்னு ஒரு ஃபேனு. கோவை ஏய் தம்பி உள்ள வந்து பிடிக்க கூடாது. பரிசு மாட்டு கொடுத்துருங்க, மாட்டு கொடுங்க. அதெல்லாம் நீ சொல்ல நாங்க பாக்குறோம்ல, உள்ள வந்து பிடிக்க கூடாது. மாடு விட்டு போயிட்டா. கீழே வெளியூர் பெரிய கழுத்துப்பட்டி கே எஸ் விக்கி மாடு. ஜெயராஜ் சர்பத மாடுப்பான். கிராமத்து சர்பத மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேனு. சூர்யா எலக்ட்ரிக்கல் மதுரை மாவட்டம் வளையங்குளம் குரு பிரசாத் மாடு. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுறான். சிவசக்தி எலக்ட்ரிக்கல் விளங்கும் ஃபேன். ஆனா உர்றா ஒருத்தர் பிடிச்சா உருவாப்பா. நல்லா பிடிக்கிறாங்கடா, புடி உர்றா. டேய் ஏன் இரு உன்னை விட சொல்றா கிறுக்கு பயல. ஐயோ ஐயோ உங்களை இங்கதான் கொண்டு சேர்க்கிறது. மனைவி மாறி பாய்சன் ராஜா காரிகுரு பாண்டி மாடுப்பான். இருந்திருந்து ஒரு மாடு பிடிச்சேன், அதுவும் இப்படியா? ஜெயகாவியா கோல்டு பேங்கர் சொல்லுங்க ஒரு ஃபேனு. ஜெயகாவியா கோல்டு பேங்கர் சொல்லுங்க ஒரு ஃபேனு. வீரர் வெட்டி போயிட்டார். நம்பர் நூறு ரூபா. ராஜாளி காரிகுரு மாடு நாகா.
ஜெயகாவியா கோல்டு பேங்கர் வழங்கும் ஒரு ஃபேனு. ஜெயகாவியா கோல்டு பேங்கர் வழங்கும் ஒரு ஃபேனு. ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றிருப்பான். டைனிங் டேபிள் சிறந்த முறையில் உதவி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கிற ஏஎஸ்பி ஆடியோ உரிமையாளருக்கு நன்றி. மாடு சூப்பர் மாடுப்பான், அருமையான மாடு வெற்றி பெற்றது. தாயனூர் தலைவர் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாத மாடு கரையூரான் Jallikattu பெரிய புதுப்பட்டி குமார் மாடு காளி. கரையூரான் Jallikattu பெரிய புதுப்பட்டி குமார் மாடு காளிப்பா. டேய் நீ என்ன மாடு பிடிக்காம மாட்டை ஓட்டிட்டு இருக்க? டேய் தம்பி மாடு கருப்பு. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள் கொடுத்து பாரு. அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. திருக்கானப்பட்டி மாடுனா சும்மா.
என்ன ஃபோன் பண்ண மறுபடியும்?
சாத்திவேல் கொக்கி குரூப் வழங்கும் ஒரு அண்டா. சாத்திவேல் கொக்கி குரூப் சார்பாக ஒரு அண்டாப்பா.
சரி, இப்போ ஆன்லைனில் விட்டாங்களா? இது அப்போ எத்தனை மாடு போகுது?
வேலாயுதம் பட்டையார் வழங்கும் ஒரு அரிசி சிப்பம்.
ஹலோ,
வேலாயுதம் பட்டையார் வழங்கும் ஒரு அரிசி சிப்பம் முடிஞ்சு பாரு.
வருஷப்படி தானே போகுது?
நல்லா பொங்கி சாப்பிடுங்க. எக்ஸ்ட்ரா அண்டாக்குள்ள அரிசி அப்படியே கொஞ்சம் தண்ணி.
சரி, ஓகே, சரி, உள்ளே ஏற்றி கால் பண்ணு.
எப்ப பிரைஸ் கொடுக்க கூடாது இல்லாட்டினா
வர்ற மாடு சும்மா மாடுப்பா.
மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
நீங்க கத்துற மாதிரி நாங்களும் கத்தலாமா தம்பி?
மாட்டுக்காரங்க பின்னாடி போனாலும் என்ன பிரைஸ் கொடுக்க விட மாட்டோம்.
அம்மா ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஐஜேகே திருச்சி மாவட்டத்தில் ஒரு பொங்கல் சி முடிஞ்சு பாரு. மாடு அருமையான மாடு.
குடி குடி, கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி குடி.
தம்பி, அந்த கருப்பு சட்டை வெளியில போ, போ வெளியில.
சிவி
சம்மந்தமே இல்லாம உள்ள வந்துட்டு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐந்து பாரு சுப்பாய் உடையார் சிறப்பு அந்த மாடுப்பான். தொழிலதிபர் சுப்பாய் உடையார் சிறப்பு அந்த மாடு. நாஞ்சூர் பாரதி உலகம் ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்காரங்க
ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி திரு பி ஆர் சுரேஷ் மாடு.
இத்தனை பேர் ஒரு மாட்டுக்கு, ஒரு மாட்டுக்கு இத்தனை பேர் இவங்களே விரட்டுறீங்க பாரு, முடிக்க விடாம.
இப்ப ஏ மாட்டோட உணவு வெளில பாப்பா, கவர்மெண்ட் சொல்ற கேட்கலையா?
பிரைஸ் கொடுக்காதீங்க சார். மாடை விரட்டி விடுறாங்க அவங்கள. ஒரு மாட்டுக்கு முப்பது பேர் வராங்க உள்ளடா.
விழா கமிட்டி விழா கமிட்டி ஒரு நிமிஷம் மாடு அவுக்காதீங்க. வாலண்டியர்
கோயில் மாடு கருடன்.
செங்குட்டுங்க, நீங்களே சொல்லுங்க. கடைசி அஞ்சு மாடு
கடைசி அஞ்சு மாடு. ஜெயகாவியா கோல்டு பேங்கர் சொல்லாங்க ஒரு ஃபேன். ஆயிரம்படி காய்கறி சுப்பிரமணிய சிறுமுறை.
வெளியில போ, மாடு வருது, வெளியில போ, வெளியில வெளியில போ,
எக்ஸிட் எக்ஸிட் கேட்கல வாங்கப்பா, கிளம்பி வாங்க, அப்படியே வரிசையா வந்து நில்லுங்க.
ஆனா ஒரு வண்டி ஒரு திருப்பி திரும்புங்க சார்.
வெளியில போ, எல்லாம் சீக்கிரம் வெளியில போ.
சார் எமர்ஜென்சி கேட்ட திறக்காதீங்க, எமர்ஜென்சி கேட்ட திறக்காதீங்க சார், திறக்காதீங்க. எமர்ஜென்சி கேட்ட எமர்ஜென்சி கேட்ட சாத்துங்க. புரிய புரிய புரியுது சார், புரியுது சார். ஒரு குக்கர்
கேட்டுல இருக்காதீங்கப்பா, யாரு நான் கேட்டுல?
அவங்க எவ்வளவு இருப்பாங்க?
இந்த பேருக்கு இந்த மாடு வெளியில போனு பாருங்க
கேட்ட சாத்துங்க, திறக்காதீங்க.
சார். இந்த பேஜ் மாத்தம் ஆர்டி மலை ஆசை தம்பி மாடு போட்டு பாரு. ஆர்டி மலை ஆசை தம்பி மாடுப்பா. வசந்த மோட்டல் வழங்கும் ஒரு ஒரு வாளி ஒண்ணு, ஒரு அரிசி சிப்பம் ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. போஸ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ரோக்ஸ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. நவலூர் கூட்டப்பட்ட நம்ம இந்த பேஜுக்கு கடைசி ஒரு மாடு மெய்வழி சாலை நிமை மாடுப்பா. செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் ஆனந்த் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணா கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா. மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்லை, நல்லா பிடிக்கும்.
இந்த சுற்று நிறுத்துங்க அப்படியே.
வீராம்பட்டி ஜான் பீட்டர் மாதிரி வீரா. டீ கடை பழனிவேல் வழங்கும் ஒரு அண்டா. டீ கடை ஆனந்த் பழனிவேல் வழங்கும் ஒரு அண்டா. கொஞ்சம் சவுண்டு.
வாடிவாசல லாக் பண்ணுங்க பிரதர்.
நல்ல மாடு, நல்ல வீரர், விட்டுறாத. ஆஹா சூப்பர் மாடுங்க, உண்மையில அருமையான மாடு. டைனிங் டேபிள்,
இந்த சுற்று வீரர்கள் அப்படியே.
ஒரு டைனிங் Table black.